இந்த முகத்தில் குட்டியை டியூப் மாதிரி வச்சு நடந்து போதில்ல, இதுக்கு பேர் தான் Anteater. எத்தனை பேருக்கு இந்த ஆன்டீட்டரை பற்றி தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இந்த Anteater பொதுவாகவே ஒரு நாளைக்கு 35,000 எறும்பு வரைக்கும் சாப்பிடும். இதோடைய நாக்கு பார்த்தோம் அப்படின்னா 60 சென்டிமீட்டர் நீளம் இருக்குமா. அந்த 60 சென்டிமீட்டர் நீளத்தை வச்சு அந்த கரையான் புத்துல அழகாக வாயை உள்ளே விட்டு அந்த நாக்கை வச்சு ஒவ்வொரு தடக்கையும் வாயில் விட்டு விட்டு எடுக்கும்போது கிட்டத்தட்ட 160 எறும்புக்கு மேலே மாட்டுது. இந்த 160 எறும்பு கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 35,000ங்கிறது அதுக்கு ஒரு சாதாரண விஷயந்தான். இது அழகாக வந்து அந்த எறும்பு வந்து எப்படி சாப்பிடுதுன்னா, அதோட நாக்கில் வந்து ஒரு சலைவா செக்ரிகேட் ஆகுது. இந்த சலைவாவில் அது அழகாக ஒட்டிக்கிறோம். அதை அழகாக ஒவ்வொரு தடக்கையும் எடுத்து சாப்பிடும். இது சாப்பிடும்போது மண்ணும் எறும்பும் சேர்ந்து தான் இருக்கும். அதனால் இது வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கிரைண்டிங் மிஷின் இருக்குதுன்னே சொல்லப்படுது. இது அழகாக அதை அரைச்சி செரிமானம் பண்ணிடும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆன்டீட்டருடைய குட்டியை வந்து அதோடைய உடம்புல மேலே வச்சு ஒரு வருஷமாக வளர்க்குமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வருஷத்தில் அது அழகாக அதை பிடிச்சி அதை பத்திரமா அது பாதுகாத்து வைக்கும். இது ஒரு நாளைக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எந்த ஒரு வேலையும் பார்க்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஓய்வு எடுக்கும். கிட்டத்தட்ட 16 மணி நேரம் ஓய்வு எடுக்குதுன்னு சொல்லப்படுது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா இதோடைய மோப்ப சக்தி திறன் அதிகமாக 40 மடங்கு நாயை விட அதிகமான மோப்ப சக்தி இருக்குதுன்னு சொல்லப்படுது. இது அழகாக எங்கே எந்த ஒரு கூட்டாக இருந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். இதோடைய முக்கியமான உணவு பார்த்தோம் அப்படின்னா எறும்பு கரையான். இதை மட்டும்தான் விரும்பி சாப்பிடும், வேறு எந்த ஒரு பொருளையும் அதை சாப்பிடாது. இதை வந்து வெஜிடேரியன் சொல்கிறதா இல்லை ஆன்டிடேரியன் சொல்கிறதாங்கிறது எனக்கு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய வால் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபர் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இது பிளாங்கெட் மாதிரி இருக்கும். நைட்டு தூங்குற நேரத்தில் அதோட உடம்பு ஃபுல்லாத்தையும் அதை கவர் பண்ணி தூங்குமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த Anteater என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு கூட்டை போய் கலைக்கிது அப்படின்னா அது மொத்தத்தையும் திங்காதான். 30லேருந்து 40% மட்டும் அந்த எறும்பை தின்னுட்டு மீதியை விட்டுட்டு போயிருமா. எதுக்காக பார்த்தோம் அப்படின்னா இது அந்த எறும்பு இனப்பெருக்கம் பண்ணி மறுபடியும் இனப்பெருக்கத்தை அதிகரித்து மறுபடியும் இது வந்து சார்ந்து சாப்பிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காகத்தான் இது அந்த விஷயத்தை பண்ணுது. எத்தனை பேருக்கு இந்த Anteater பற்றி தெரியும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Until see you, bye.